வந்து விட்டார்கள். நன்றி. நடுவர்களின் தீர்ப்பு இறுதியானது, அது உறுதியானது. லைனு தம்பி
ஜெசி ஆவரைக்குளம் ஆயிரம் ரூபாய் ஸ்பான்சர்.
உள்ள போங்க.
நோட்ல பேர் இருக்கு, பணம் வரல இன்னும்.
ஓகே.
சுகந்தி உலகன்குளம் எக்ஸ்சேஞ்ச் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு, இன்னும் பணம் வரல.
Taswin Kalakkad choose to raid.
Toss Kalakkad choose raid.
மேட்சை துவக்கி வைப்பது இப்போது ஸ்டார்லின் அவர்கள். ஸ்டார்லின் தௌஸ்மணி தாவீது. ஸ்டார்லின் பிராங்க்லின் நெஞ்சு போக ரெண்டு பேரும்.
அப்புறம் லேட் ஆயிட்டா.
ஸ்டார்லின் தேவதுணை, பிராங்க்லின் மணி லாரன்ஸ் மூணு பேரும் போங்க.
ஆமா,
ஸ்டார்லின் தேவதுணை, பிராங்க்லின் மணி லாரன்ஸ்.
லைன் அப் லைன் அப் வாங்க வாங்க கொஞ்சம். ஆ ஸ்பீடா போங்க தம்பி, போங்கப்பா ஸ்பீடா. அடுத்து அதனைத் தொடர்ந்து கீழே பூர்ணி காமராஜர் நகர் ஆர்ஜே ஸ்போர்ட்ஸ் வள்ளியூர் மேலச்சடமான் குளம் கோலத்துறை மணிமுத்தாறு குளம்
அறிமுகப்படுத்தி வைப்பது ரீகன் பென்யமீன். ரீகன் பென்யமீன் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். ரீகன் பென்யமீன்
உழவன் குளம் பூங்குழையார் குளம். அதனைத் தொடர்ந்து தேவநாயகர் மூணாயிரம்.
மணி லாரன்ஸ் சிறந்த ஒரு ஆட்டக்காரர். மணி லாரன்ஸ்
வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
Mani Lawrence Yuva kabaddi team player.
அடுத்து தேவநாயகர் பேரி மேல் மூன்றடைப்பு. இருவர்களும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Regan Benjamin, Regan Benjamin இல்ல ரெண்டாயிரம். ஜெசி ஆயிரம் ரூபாய் ஆவரைக்குளம். சுகந்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
முதல் புள்ளிகளை இரண்டு புள்ளி களக்காடு இரண்டு புள்ளிகள், Puthathankudiuruppu பூஜ்ஜியம்.
மேட்ச் முடிஞ்சோன்னு ஆணி அடிச்சிருங்க. லைன் நம்பர் ரெண்டரை.
அடுத்து தேவநாயகப்பேரி மூன்றடைப்பு. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Keezha Uppurani Kamarajar Nagar, R J sports Valliyur Melachadamangalam, Odakkarai Manimuthar Kulam, Ulagankulam Poongudaiyar Kulam. August
Coach Keegan Benjamin, எந்த டிஃபெண்டர் ஆகாஷ்.
களக்காடு ரெண்டு புள்ளிகள், பூத்தாங்குடியிருப்பு ஜீரோ.
அருமையாக பாதுகாப்பு கொடுத்திருக்கும் களக்காடு காவல்துறை அவர்களுக்கு வடக்கு எருக்கலப்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் வாலிபர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். களக்காடு காவல்துறை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Kalakkad third raid. Third raid for Kalakkad.
முதல் புள்ளிகளை Puthathankudiuruppu பெற்றுவிட்டார்கள். அடுத்து தேவநாயகபேரி மூன்றடைப்பு. தேவநாயகபேரி மூன்றடைப்பு ஆடுகளம் ரெடியாக இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கிங்ஸ்லின் மேலச்சடைமாங்குளம் பதினஞ்சாயிரம். கிங்ஸ்லின் மேலச்சடைமாங்குளம் பதினஞ்சாயிரம். இடையங்குளம் பஞ்சாயத்து தலைவர் பி கோயில்பிள்ளை பாண்டியன் அவர்கள் பதினஞ்சாயிரம். Idaiyankulam Isaac A N S sports medal அன்பளிப்பு.
அடுத்து தேவநாயகப்பேரி மூன்றடைப்பு தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். களக்காடு நான்கு புள்ளிகள், Puthathankudiuruppu இரண்டு புள்ளிகள். டைம் அவுட் யாரு? களக்காடு. களக்காடு. தேவநாயகப்பேரி மூன்றடைப்பு. இரு அணிகளும் விரைவாக ஆடுகளத்துக்கு வருவதற்கு தயார் நிலையில் வைக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். களக்காடு ஒரு பாயிண்ட். களக்காடு ஐந்து புள்ளிகள், Puthathankudiuruppu இரண்டு புள்ளிகள். களக்காடு ஐந்து புள்ளிகள், Puthathankudiuruppu ரெண்டு புள்ளிகள். களக்காடு ஐந்து புள்ளிகள், புலவன் Puthathankudiuruppu ரெண்டு புள்ளிகள். அடுத்து தேவநாயகப்பேரி மூன்றடைப்பு. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மூன்று புள்ளிகள், மூன்று புள்ளிகள்.
Time out for time out for Puthathankudiyiruppu.
Puthathankudiuruppu மூன்று.
Side change.
Time out,
Alagappapuram P R C Sivanthipuram.
side change. ஆ இரண்டும் ஆமா மூணு இரண்டும் சமநிலையில் உள்ளார்கள். ஐந்து புள்ளிகள். களக்காடு ஐந்து புள்ளிகள், Puthathankudiuruppu ஐந்து புள்ளிகள்.
அடுத்த மேட்ச் தேவநாயகபுரி மூன்றடைப்பு. அதுக்கு அடுத்த மேட்ச் கீழப்பூரணி காமராஜ் நகர். அதுக்கடுத்து ஆர்ஜே ஸ்போர்ட்ஸ் வள்ளியூர் மேலச்சடைமான்குளம், ஓடகரை மணிமுத்தார்குளம், உலகன்குளம் பூங்குடையார்குளம், பிஆர்சி சிவந்திபுரம் அழகப்பபுரம்.
இரண்டும் சமநிலையில் உள்ளார்கள்.
இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளார்கள். விறுவிறுப்பான ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிற இரண்டு அணிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Puthathankudiuruppu and Kalakkad. Devanayagaperi அணியினரும் மூன்றடைப்பு அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டேபிள்ல வெளியில யாரும் உட்காராண்டாம், டேபிள் உடஞ்சு போயிரும். ஆல்ரெடி மூணு சேர் உடைஞ்சிட்டு டேபிள் யாரும் உட்காராண்டாம், டேபிள் யாரும் உட்காராண்டாம். ஆல்ரெடி மூணு சேர் உடைஞ்சிட்டு. என்ன உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கோம், ப்ளூ கலர் சட்டை டேபிள்ல உட்காராங்கண்ணே.
ஐந்து
டேபிள் ரெண்டாயிரம் ரூபா.
புதத்தான்குடியிருப்பினர் ஆறு புள்ளிகள், களக்காடு ஐந்து புள்ளிகள்.
Third raid for Puthathankudiuruppu.
மணியண்ணா கொஞ்சம் பார்த்துங்க.
Third raid third raid
ஆ டேபிள மடக்கிருங்க.
super tackle இருக்கு. Third raid super. ம் each each one point each one point.
Each one
Puthathankudiuruppu எட்டு புள்ளிகள். லாஸ்ட் மூன்று நிமிடங்கள் மட்டும். Puthathankudiuruppu எட்டு புள்ளிகளும் களக்காடு அணியினர் ஆறு புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள். இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எட்டு புதத்தான்குடியிருப்பு எட்டு புள்ளி, களக்காடு ஆறு, களக்காடு ஆறு, Puthathankudiuruppu எட்டு.
சிறந்த ஆட்டக்காரர் number zero nine சிதம்பரபுரத்தின் ஆட்டக்காரர்.
Bonus point super. லாஸ்ட் இரண்டு நிமிடங்கள் மட்டும். சூப்பர் டேக்கிள் இருக்கு, களக்காடு அணியினருக்கு.
Super tackle,
Super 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 super.
super tackle, two point.
Two point two point. Kalakkad ஒன்பது, Puthathankudiuruppu எட்டு. Puthathankudiuruppu எட்டு பாயிண்ட், களக்காடு வந்து ஒன்பது. ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். களக்காடு ஒன்பது, Puthathankudiuruppu எட்டு.
Sam Joseph அம்பையருக்கு எது வேணுமான்னு சாமா.
அடுத்து தேவநாயகப்பேரி மூன்றடைப்பு.
சாம் ஜோசப் அபிஷேகளுக்கு எது வேணுமான்னு பாரு. சாம் ஜோசப்.
லாஸ்ட் ஒரு நிமிடம் கடைசி. அடுத்து மூன்றடைப்பு தேவநாயகப்பேரி உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சூப்பர் டேக்கிள் இருக்கு, களக்காடு டீம் இருக்கு. களக்காடு ஒன்பது புள்ளிகளும் சரி களக்காடு ஒன்பது புள்ளிகளும் Puthathankudiuruppu Puthathankudiuruppu எட்டு, Puthathankudiuruppu எட்டு, களக்காடு ஒன்பது.
அடுத்த மேட்ச் வடூர்பட்டி ஆரைக்குளம். அடுத்த மேட்ச் வடூர்பட்டி ஆரைக்குளம். உடனே ரெடியாகுங்க.
தம்பி அடுத்த மேட்ச் என்ன தேவநாயக? ஆ ஆ அப்படி சொல்லு
தேவநாயகிரி மூன்றடைப்பு. அதுக்கு அடுத்து வடூர்பட்டி ஆரைக்குளம். அதுக்கு அடுத்து இடையங்குளம் புலவன் குடியிருப்பு. இடையங்குளம் பி அணியினருக்கும் புலவன் குடியிருப்பு.
ஆகஸ்ட். ஆ களக்காடு ஒன்பது, Puthathankudiuruppu எட்டு. எது வெற்றி பெற்றதுக்கு இல்ல.
களக்காடு களக்காடு அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஒன்பது எட்டு ஒரு புள்ளிகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள். அடுத்து தேவநாயகப்பேரி மூன்றடைப்பு அணியினர் உடனே வாங்க, ஆடுகளத்துக்கு உடனே வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மேட்ச் முடிந்து விட்டது. உடனே ஆடுகளத்து வாங்க. தேவநாயகபுரி மூன்றடைப்பு, தேவநாயகபுரி மூன்றடைப்பு, உடனே ஆடுகளத்து வாங்க.
ஹலோ, தேவநாயகப்பேரி மூன்றடைப்பு, தேவநாயகப்பேரி மூன்றடைப்பு உடனே வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தம்பி.